வணக்கம். காலசக்கர ஜோதிடம். இன்றைய தகவல் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, காலபைரவர் பூஜையை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம காலச்சக்கர ஜோதிட நிலையத்திலிருந்து தினமும் காலபைரவருக்கு இரவு நேரத்தில் பூஜை செய்து கொண்டு இருக்கிறோம். இப்போ இந்த பூஜையானது நான் காலச்சக்கரம் ஜாதகம் பார்ப்பதால் நான் தினமும் செய்ய வேண்டியது என்னுடைய அவசியம். ஏன்னா எனக்கு குரு காலபைரவர். ஏன்னா காலபைரவரோட காலச்சக்கரம் தான் நான் எல்லாத்துக்கும் ஜாதகம் வழியாக நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போ என்னோட குருவுக்கு நான் எப்போவுமே தினமும் இரவு பூஜையில் காலபைரவருக்கு நான் பூஜை செய்வது என்னுடைய வழக்கம். இப்போ இந்த வழக்கமான என்னுடைய காலபைரவர் பூஜையில் நீங்களும் பலன் பெறணும், உங்கள் குடும்பத்திலும் உள்ள எல்லா நபர்களும் பலன் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்கள் குடும்பத்திற்கே மாதந்தோறும் 1000 ரூபாயாக நீங்கள் கட்டி இந்த பூஜையை நீங்களும் எடுத்து செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கும் உண்டான பலன் கிடைத்தரும் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இது எப்போவுமே நடக்கும். ஏன்னா அந்தந்த தகவல் அப்பப்போ உங்களுக்கு நம்ம சொல்லிட்டோம்னா நம்ம அடுத்த விஷயத்துக்கு நம்ம நகர்ந்து அடுத்த விஷயத்துக்குள்ளே நம்ம போயிடலாம். இப்போ நம்ம காலபைரவர் பூஜையை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லிடுறேன். எப்போவுமே நீங்கள் அந்த பூஜையை நீங்கள் எடுத்து பண்ணுறதுக்குண்டான விஷயத்தை நீங்களே ஏற்பாடு பண்ணிக்கோங்க, இதில் ஆர்வம் உள்ளவர்கள். காலபைரவர் பூஜை அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை காட்டும் அப்படின்னு நம்ம எடுத்து நம்ம சொல்லலாம். இப்போ எப்படின்னா, இப்போ நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, நான் ரொம்ப நியாயமாக இருக்கேங்க, ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டம்தான் வந்துட்டுருக்கு. அதே சமயத்தில் நான் ரொம்ப நியாயமாக சம்பாதிச்ச சொத்துக்கள் இப்போ எல்லாமே கடனில் மூழ்கிட்டு இருக்குங்க. இப்போ எனக்கு தொழிலே எதுவுமே நிரந்தரம் இல்லாமல் இருந்த தொழில் எல்லாமே நட்டத்தில் போயிட்டுருக்கு. ஒரு கஸ்டமர் கூட எனக்கு வரவே மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டுருப்பாங்க. அதே சமயத்தில் இப்போ திருமணமாகறவங்க அவங்களும் ரொம்ப நல்ல கேரக்டராக இருப்பாங்க. அதாவது பெண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை ஆணாக இருந்தாலும் சரி. ஆனால் அவங்களுக்கு ஏற்ற பெண்ணோ ஆணோ துணை அமையறதுங்கிறது ரொம்ப ரிஸ்க்காக இருக்குதுங்க. பொண்ணு வீட்டில் கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறாங்க இன்னுமே. இல்லைன்னா பையன் வீட்டில் கேட்டாலும் பையன் எப்படி அந்த கேரக்டரு உண்மையாலுமே நாளைக்கு வச்சு பார்ப்பாங்களா, அந்த ஃபேமிலியே கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறது பெண்களுக்கும் உள்ள ஒரு நிறைய கஷ்டங்கள் இருக்குது. நம்ம நல்லா ஹேண்டில் பண்ணிடுவோம், புதுசாக வரக்கூடிய ஃபேமிலி நம்மளை நல்லா பார்த்துக்குவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இளம், அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு உள்ள கவலைகள் இருக்குது. இதுவே வந்துட்டு நல்ல ஒரு செட்டில்டானவங்க, அதாவது வியாபாரங்கள் தொழிலில் வந்து நல்லா செட்டில்டு ஆனவங்க அப்புறமா நட்டத்தில் போகுது அப்படின்ட்டுருப்பீங்க. இதெல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா விதிப்படி உங்களுக்கு ஜாதக ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகள் தான். ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம், ஆத்மார்த்தமான ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே ஒன்று இருந்துகிட்ருக்கு. அது என்ன அப்படின்னா, நான் எல்லாமே நல்லா பண்ணியிருக்கிறேங்க, உண்மையாக நான் பண்ணியிருக்கேன், தொழில்னாலும் நல்லா உண்மையாக பண்ணிட்டு வரோங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அதே சமயத்தில் நல்ல ஒரு லைஃப் பார்ட்னருமே வந்து எனக்கு இருக்கணுங்க அப்படின்ட்டுருப்பீங்க. இல்லை லைஃப்லேயே வந்து நான் நல்லா இருக்கேங்க, ஆனால் ஃபேமிலியில் எல்லாமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிட்டுருக்குங்க, பெரிய பாதாளமாக அகல பாதாளமான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோங்க அப்படின்ட்டுலாம் இருப்பீங்க. இல்லைன்னா நோய்வாய்ப்பட்டவர்கள், திடீர்னு நோய்வாய்ப்பட்டிருக்கு, இல்லை ஏதோ ஒரு மன அழுத்தம், இல்லைன்னா வீட்டில் வந்து கெட்ட சக்திகள் நடமாட்டம் இருக்குதுங்க அப்படின்ட்டுலாம் இருக்கீங்க. அப்போது இந்த மாதிரி வகை வகையான பிரச்சனைகள் இந்த சமூகத்துக்குள்ளே வாழ்ந்து தான் ஆகணும். இதுக்கு பயந்து யாருமே வந்து காட்டுக்குள்ளே போய் வாழ முடியாது. அங்கே போனால் மிருகங்கள் தான். அப்போது நம்ம இருக்கக்கூடிய இந்த சமூக வட்டத்தில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ அதற்கு எல்லாமே வந்து காலபைரவர் பூஜை வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். எப்படின்னா, காலபைரவர் வந்து சிவன். இப்போ காலபைரவர் சிவன் எப்படி வந்தாருன்னா, சிவலிங்கம், அதாவது சிவலிங்கத்தில் இருந்து தான் அனைத்து விதமான கடவுள்களும் வெளியே வந்தாங்க. சரிங்களா? சிவலிங்கத்தில் இருந்து தான் பிரம்மா, விஷ்ணு, காலபைரவர், அம்மன் எல்லாமே வந்தாங்க. இப்போது என்னன்னா, காலபைரவர் வந்து சிவலிங்க அப்படிங்கிறது சிவன். இப்போ சிவனோட ஜடை தலையிலிருந்து, ஜட முடியிலிருந்து ஒரு பார்ட் தான் வந்து காலபைரவர். ஆனால் இது சாதாரணமாக நம்ம மனிதர்கள் வந்து சாதாரண ஒரு முடியில, ஜடை முடியிலிருந்து தான் வந்திருக்குன்னு நம்ம சாதாரணமாக சொல்கிறதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு நம்ம அதெல்லாம் வந்துட்டு பெரிய தெய்வ பவர், அவங்கெல்லாம் தெய்வத்துக்கே தெய்வங்களோட பவர். அதாவது சிவன் லிங்கமே வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு பவர். அவரோட ஜடையிலிருந்து அவர் கடவுள் தோன்றியது அதாவது காலபைரவர். அப்போது காலபைரவரே போதும் இந்த பிரபஞ்சத்தை வந்து முழுசாக ஆள் கட்டி காக்கிறது. சரிங்களா? சிவலிங்கத்துக்கு அவருக்கு வந்து சிவலிங்கமும் லிங்கம் வடிவத்தில் இருக்கிற சிவன் அவருக்கு வந்து வேலையே கிடையாது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா. ஏன்னா காலபைரவர் தான் எல்லா வேலையும் பண்ணுவார் கிட்டத்தட்ட. இப்போ நீங்கள் விநாயகர் தான் முதல் துவக்கம். சரிங்களா? எப்போவுமே நம்ம எல்லா விஷயங்களுக்கும் விநாயகரை தான் துவங்குவோம். இப்போ நமக்கு வந்து சாஸ்திரம் என்ன அப்படின்னா, விநாயகரில் இருந்து தான் எந்த ஒரு காரியத்தையும் துவங்கணும். அது வந்து சாஸ்திர ரீதியாக நம்ம வந்து கடைப்பிடித்து தான் ஆகணும். சரிங்களா?
அது ஆனால் கடவுள்கள்லையே வந்து அந்த விநாயகரவே நீங்கள் போய் கும்பிட்டு ஒரு விஷயத்தை எடுத்து காரியத்தை நகுத்துறீங்க அப்படின்னாலே வந்து காலபைரவர்கிட்ட இருந்து உங்களுக்கு பர்மிஷன் வந்தால் மட்டும்தான் அந்த காரியமே உங்களால் செய்ய முடியும். அப்போது ஒவ்வொரு கடவுளையும் நீங்கள் சாஸ்திரப்படி வணங்குறது கூட கால பைரவரோட அனுமதி இருந்தால் மட்டும்தான் உங்களால் கும்பிட முடியும். ஏன்னா காலபைரவர் வந்து சிவனுக்கு வந்து காவல் காப்பார். அப்போ சிவலிங்கத்திலிருந்து வந்த அனைத்து விதமான கடவுள்களுக்கும் அவர் வந்து காவல். அப்போ ஒரு கடவுளை போய் நீங்கள் கும்பிட்றீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி கால பைரவரோட அனுகிரகனை உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் அந்த கடவுளை கும்பிட்டு அதுக்கப்புறமா அந்த கடவுள்கிட்ட இருந்து நீங்கள் சக்தியை வாங்கி உங்களோட வேண்டுகோளை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. அப்போது காலபைரவர் அவர் வந்து காலத்தை வந்து கையில் வச்சுருக்காரு. நீங்கள் எங்கே போனாலும் காலத்தையும் கூடவே தான் எடுத்துகிட்டு போகணும். நம்ம காலத்தை டைமை வந்து நம்ம கையில் வச்சுக்கிட்டே தான் இருப்போம், சரிங்களா? இந்த டைம் அப்படிங்கிறது தான் வந்து காலபைரவர். அப்போ காலபைரவர் நம்ம கூடவே தான் இருக்கார். அப்போது காலபைரவர் நம்ம கூடவே தான் இருக்கார் அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி உணரணும் அப்படின்னா, சிவன் வந்து எப்படி இருப்பாருன்னா, ஏன்னா காலபைரவரே சிவன் தான். அவரோட குணமே வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப நியாயமாக இருப்பார். ஒரு தப்பு, அது காலபைரவர் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருப்பார். ஏன்னா தப்பு சரி, நீ பண்ணுறது தப்பு சரி, ஒருத்தங்க தப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிறவங்கள தான் வந்து காலபைரவர் வந்து ரொம்ப கவனிப்பார். நல்லது பண்ணுறாங்க, நல்லது ஓகே, நல்லா லாஜிக்கோடு இருக்காங்க, நல்லா கரெக்டான மனித வாழ்க்கையை அவங்க கடைப்பிடிச்சி வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்கள பார்த்து காலபைரவர் கோபத்தை காட்ட மாட்டார். ஆனால் இது எங்கெல்லாம் தப்பு, அதாவது நியாயமாக நடக்க வேண்டிய விஷயத்த அநியாயம் பண்ணுறாங்களோ அங்கேயெல்லாம் காலபைரவர் வந்து பார்ப்பார். இப்போ சிவன் அப்படிங்கிறது வந்து நியாயமாக இருப்பாருங்க. அதாவது இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்கொள்கிறீங்க, ஒவ்வொருத்தவங்களும் நம்ம எல்லாருமே வந்து ஒரு விஷயத்தை எதிர்கொள்கிறோம். அப்போ நீங்கள் எதிர்கொள்கிற விஷயத்தில் உங்ககிட்ட வந்து தப்பாக வந்து ஒருத்தங்க இன்னொருத்தங்களை வந்து பேசிடுறாங்க கோபத்தோட. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், திருப்பி அவங்களுக்கு எது சரி தவறு அப்படிங்கிறத நீங்கள் அவங்களுக்கு திருப்பி பேசிடணும். அப்படி நீங்களும் பேசாமல் அவங்க பேசுனதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, நான் பேசாமல் இருக்கேன் அப்படின்னு இருந்தாலும் அங்கே காலபைரவருக்கு பிடிக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ரொம்ப நியாயமாக பார்ப்பாருங்க. அப்போ பேச வேண்டிய இடத்துலையும் பேசணும் அப்படின்னு தான் அவர் எதிர்பார்ப்பார். அப்போது இப்படி பேச வேண்டிய இடத்துலையும் நீங்கள் பேசாமல் இருந்தால் அவருக்கு கோபம் வரும்.
அதெல்லாத்தோட ஒட்டுமொத்த தப்புக்கும் தான் நல்லா இருந்தேங்க நான் வந்து கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருப்பீங்க. அது வந்து நீங்கள் பண்ணுற சின்ன சின்ன மிஸ்டேக்கு தான், சரிங்களா? மற்றபடி நீங்கள் எல்லாத்துலேயுமே வந்து நல்லாவே நீங்கள் பண்ணிகிட்ருப்பீங்க. ஆனால் ஒரு சில நேரங்களில் நீங்கள் பேச வேண்டிய இடத்துல நியாயமான விஷயங்கள் பேசாதங்காட்டி தான் அதோட பின் விளைவுகள் எல்லாமே வந்து நீங்கள் சரிஞ்சு வர்றீங்க. அதாவது நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட்டு, நான் நல்லா தாங்க இருந்தேன், எல்லாமே நல்லா பண்ணுறேங்க, நியாயமாக பண்ணுறேன், கடவுளுக்கு உண்மையாக நான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் பண்ணாலும் இது வந்து உண்மையான விஷயம் இருக்குங்க. அதாவது பேச வேண்டிய இடத்துல வந்து நீங்கள் பேசாமல் சக்தி இல்லாமல் போயிடுறீங்க. ஐயோ நம்மளால் அது பண்ண முடியாது, இவங்களை எதிர்கொள்ள முடியாது, இவங்களை எதிர்த்தோம்னா நம்மளுக்கு நிறைய கஷ்டம் இருக்குது, நம்மளுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, நம்மளால் பேச முடியாது அப்படின்ட்டெல்லாம் நீங்கள் ஒதுங்கி போகிறதெல்லாம் வந்து தான் தப்பாயிடுது. அந்த தப்புக்கு வந்து தான் நீங்கள் நியாயமாக இருந்தும் பல கஷ்டங்களை அனுபவிக்கிறதுக்கு கொண்டு வந்துடுது. அப்போது ஏன் உங்களுக்கும் ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு சக்தி கிடையாது, அவங்கக்கிட்ட போய் பேசி திரும்ப அதனால் வர பின்விளைவுகள் வருமே அப்படின்ட்டு ஒன்றும் இல்லை. அதோட சக்தி அப்படிங்கிறது வந்து நீங்கள் கால பைரவரை வணங்கினால் மட்டும்தான் கிடைக்கும். இப்போ நீங்கள் கால பைரவர் வந்து இப்போ நம்ம பண்ணக்கூடிய பூஜை வந்து நாங்கள் உங்களுக்கு தினமும் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்குள்ள அந்த பலம் வந்துடும். அதாவது எந்த இடத்துல எந்த எப்படி பேசினால் உங்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் பேச வேண்டிய நியாயமான விஷயத்தையும் அந்த இடத்துல புகட்டிட்டு நீங்கள் போய்க்கலாம். அந்த மாதிரி வந்து சக்தியை கொடுத்துருவாரு, சரிங்களா? அதுக்காக உங்களவே நீங்கள் பணயம் வச்சு நியாயம் பேசி உங்களுக்கு நீங்களே கேடு விளைவிக்க முடியாது. ஏன்னா கால பைரவர் அப்படிங்கிறது நியாயம் பேசுகிறவங்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும்னு தான் நினைப்பார், சரிங்களா? அப்போ நீங்கள் அந்த பைரவ பூஜைங்கிறது நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு நார்மலாக இருக்கும். நீங்கள் யாருமே உங்ககிட்ட சிக்கலே வச்சுக்க முடியாது. எப்படின்னா நீங்கள் நியாயமாக எல்லா விஷயத்தையும் அப்பப்போவே டீல் பண்ணிட்டு போயிடுவீங்க. இப்போது ஏதோ ஒரு சிக்கலை வச்சுட்டு போகிற அளவுக்கு நீங்கள் எதையும் டீல் பண்ணாமல் விட்டுற மாட்டீங்க. சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டுலாம். அப்போ புது புது விஷயங்கள் வர வர நீங்கள் வந்து அப்பப்போவே அதை வந்து நீங்கள் டீல் பண்ணிட்டு போகிற அளவுக்கு உங்களுக்கு சக்தி கிடைக்கும், அந்த அளவுக்கு மன பலம் கிடைக்கும், எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருங்க. அப்போது உங்களுக்கு எதிரிகளே இருக்க முடியாது. அப்போது நீங்கள் அன்றைக்கி அப்படி பேசுனீங்களா இப்படி பேசுனீங்களா யாருமே வந்து உங்களை வந்து மனசில் வச்சுட்டு போக மாட்டாங்க. ஏன்னா நியாயங்கிறது ஒன்று பேசினா யாருக்குமே வந்து அந்த இடத்துல வந்து குத்தும். ஆமாம், நம்ம பண்ணது தப்பு தான், இவங்கக்கிட்ட நம்ம வச்சுக்க முடியாது, இவங்க கரெக்டாக பேசுகிறவங்க அப்படின்னு அவங்க ஒதுங்கி போயிடுவாங்க. இதுதான் அப்போ கால பைரவர் பூஜை அப்படிங்கிறது நீங்கள் பண்ணும்போது உங்களை வந்து நியாயமாக வாழ வைக்கும். அப்போ அந்த நியாயத்துக்கு உண்டான பலத்தையும் கொடுத்து உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்கும். அப்போது நீங்கள் வந்து இந்த கால பைரவர் பூஜையை வந்து நீங்கள் இங்கே பண்ணிக்கலாம். இதுதான் வந்து நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் வந்து ஏகதேசமாக சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம காலபைரவர் பூஜை நான் பண்ணக்கூடியதை இப்போ வெளியே நான் சொல்லிகிட்ருக்கேன். அப்போது அதுக்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸும் கொஞ்சம் தெளிவாக நான் சொல்லிட்டேன்னா நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க ஒவ்வொருத்தவங்களும் அடுத்தடுத்து நீங்கள் புக் பண்ணிக்குவீங்க. எப்போவுமே வந்து மாதம் மாதம் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தினமும் நீங்கள் காலபைரவர் பூஜையை எடுத்து பண்ணிக்கிறீங்கன்னா மினிமம் 1000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கு. அப்போ நீங்கள் 1000 ரூபாய் நீங்கள் பண்ணிட்டாலே உங்கள் தொழிலுக்கும் உங்கள் உடல் நிலைக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் குடும்பத்தார் அனைவருக்குமே இது வந்து உங்களுக்கு பூஜை வந்து நல்லபடியாக போய் சேரும். அதற்குண்டான பலன் நான் சொன்ன மாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். நன்றி நேயர்களே. இதுக்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் ஆன்லைனில் பதிவு பண்ணுறதுக்கு இந்த பூஜைக்குண்டான பதிவுகள் நீங்கள் பண்ணணும்னா கொடுத்துருக்குற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு மாதத்திற்கும் நீங்கள் இந்த பூஜையை கண்டினியூ பண்ணிக்கோங்க. இல்லை நேரில் வர்றவங்களும் நேர்லேயே கொடுத்தும் இந்த பூஜையை கண்டினியூ பண்ணிக்கோங்க. நன்றி நேயர்களே.